வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 26/8/5126ம் நாள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசுநாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 26/8/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 12/12/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது 6:24. அயனம் தட்சிணாயினே ருதோ சரத்ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி 34 நாழிகை 14 வினாடி இரவு 8 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நாம் செய்ய வேண்டும். இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இந்த சிரார்த்த திதியை மட்டும் வருஷா வருஷம் தங்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த சிரார்த்த திதியை மட்டும் எப்படி செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் இந்த சிரார்த்த திதியை மட்டும் செய்ய வேண்டும். மற்ற விசேஷங்களுக்கு இந்த மாதமானது பொருந்தாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வபல்குனிய நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் 7 நாழிகை 35 வினாடி காலை 9 மணி 26 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் பூர்வ பல்குனிய நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அஷ்டகா. இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 54 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 24 நிமிடம் முதல் மாலை 4 மணி 54 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 54 நிமிடம் முதல் 9 மணி 24 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:17 முதல் காலை 9:26 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 9:26 முதல் பிற்பகல் 3:43 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 3:43 முதல் இரவு 10 மணி வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 10 மணி முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4:17 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து ததாஸ்து.